அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, மின்வாரிய ஒப்பந்த தொமுச மாநில இணை பொதுச் செயலாளர் வந்து மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களை சந்தித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என இபி சரவணன் அவர்கள் வந்து மின்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளார். அதாவது நேரடியாக சென்று வலியுறுத்தியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மின்வாரியத்தில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய தற்போது நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவர்களை, அதாவது மின்வாரிய மானிய கோரிக்கையின் போது சிறப்பு கவனம் செலுத்தி மின்வாரியத்தில் பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் விரைவில் அவர்களை ஆவணம் செய்ய வேண்டும் என்று சம்பந்தமாக தமிழ்நாடு மின் வாரிய பொது ஒப்பந்த தொமுசவின் சார்பாக ஒப்பந்த தொமுசவின் மாநில இணை பொதுச் செயலாளர் இபி சரவணன் அவர்கள் நேற்று நேரடியாக சென்று மின்துறை அமைச்சரை, அதாவது தலைமைச் செயலகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் மின்துறை அமைச்சரை தங்கம் தென்னரசு அவர்களை நேரடியாக சந்தித்து மனு அளித்துள்ளார். விரைவில் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளரை நேரடியாக தினக்கூலி அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என அவர் மனு அளித்துள்ளார். இது போல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.